ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க் புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அவருக்கு எதிரே நின்ற நூற்றுக்கு அதிபதி அவர் இப்படி கூப்பிட்டு ஜீவனை விட்டதை கண்டபோது, மெய்யாகவே இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன்தான் என்றான். அல்லேலூயா. இங்கே நூற்றுக்கு அதிபதியானவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைவதற்கு பொறுப்பாளராக இருந்தார். இந்த சிலுவையிலே அறைந்த போர்ச்சேவகர்கள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பரியாசம் பண்ணினார்கள், ஆணி அறைந்தார்கள் மிகவும் சந்தோஷத்தோடு. போர் வீரர்களுக்கு ஒரு கைதியை மரண தண்டனை கொடுத்து சிலுவையிலே அறைய வேண்டுமென்றால் அவர்களுக்கு ஒரு திருநாள் கொண்டாட்டம் போல அந்த காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே யாருக்குமே நிகழாத வண்ணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கையிலே ஆணிகள், கால்களிலே ஆணிகள் அறைந்த உடனேயே இருள் சூழ்ந்தது, எதுவும் தெரியவில்லை. அதை கண்டே அவர்கள் அதிர்ந்தார்கள். அந்த அதிர்ந்த சில நொடிகளிலேயே பூமியும் அதிர்ச்சி உண்டாயிற்று. அதுவரை அதை கண்டிராதவர்கள் பயந்தே போனார்கள். அடுத்து அந்த வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஏழு வார்த்தைகள் சிலுவையிலே தெளிவாக இருந்தன. பிதாவே, இவர்களை மன்னியும் என்று அவர்களுக்காக பிதாவிடத்திலே மன்னிப்பு கேட்டார். நாம் தானே அவனை சிலுவையில் அறைந்தோம், நமக்கும் அவர் மன்னிக்க தன் தேவனிடத்தில் வேண்டுகிறாரே என்று ஆச்சரியப்பட்டார்கள். பக்கத்தில் இருந்த கள்ளன் ஒருவனை என்னோடு பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். அதையும் கண்டு அவர்கள் பிரமித்தார்கள். அடுத்து அங்கிருந்த தன் தாயாரிடம் யோவானை நோக்கி, இதோ உன் மகன் என்றார். யோவானை பார்த்து, அதோ உன் தாய் என்று சொன்னார். நான்காவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று பிதாவை நோக்கி முழக்கமிட்டார் மிகுந்த சத்தத்தோடு. அதே போல தாகமாயிருக்கிறேன் என்றார், முடிந்தது என்றார். இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு சிலுவையிலே அறையப்பட்டவன் வாயிலிருந்து வரும் வார்த்தையாக இல்லாமல் முக்கல் முனகல் பிசிறின்றி குரல்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே இருந்து தெளிவாக வந்ததனால் நூற்றுக்கு அதிபதியும் போர் செய்பவர்களும் ஆச்சரியமடைந்தது மட்டுமல்லாமல் அவரை கண்டு பயப்படவும் செய்தார்கள். அதோடு மாத்திரமல்ல, ஏழாவது வார்த்தையாக மகா சத்தமிட்டு தன் ஆவியை ஒப்பு கொடுத்ததை பார்த்து நூற்றுக்கு அதிபதி வியந்தே போனான். ஏனென்றால் சிலுவையிலே மரண தண்டனை கொடுக்கப்படுவதே அவனுடைய ஜீவன் வதை வதைத்து சாக வேண்டும். ஆணியிலே அடிக்கப்பட்ட ஜீவன் அது மரணமடையாது. இரண்டு மூன்று நாட்கள் வேதனையிலே முக்கிக்கொண்டும் முனகிக்கொண்டும் இருக்கும். பிறகு மரித்த பிறகு பட்சிகள் வந்து அவர்களுடைய சரீரத்தை அப்படி சிலுவையிலே இருந்தபடியே உண்டு செல்லும். ஆனால் இங்கே அறையப்பட்ட கைதி ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை மூன்று மணி நேரத்திற்குள்ளாக தன் பிதாவிடத்தில் ஒப்பு கொடுத்ததை பார்த்து அந்த சிலுவை தண்டனையை நிறைவேற்றுகிற நூற்றுக்கு அதிபதியானவன், ரோமானிய பேரரசிலே பணி செய்கின்றவன், ரோமானிய பேரரசின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கின்றவன், நூறு போர் சேவர்களுக்கு அவன் தலைவனாக இருந்து ரோமானிய சட்டத்தை நிலைநாட்டுவதிலே அந்த அரசாங்கத்திற்கு ஒரு முதுகெலும்பு போன்றவன், முக்கியமானவன். ஏராளமான சிலுவைகளை அவன் நிறைவேற்றி தண்டனைகளை பார்த்தபோது இங்கே இந்த நூற்றுக்கு அதிபதியானவன் இயேசு தாமாகவே முன்வந்து மூன்றே மணி நேரத்தில் தன் ஆவியை பிதாவிடத்தில் ஒப்பு கொடுத்த அந்த அதிசயத்தை இதுவரை அவன் எப்பொழுதும் கண்டதே இல்லை. ஆகவேதான் இந்த வசனத்திலே அவன் தேவனை அறிந்து கொண்டதினாலே, இதை பார்த்ததினாலே, மெய்யாகவே இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிட்டதை பார்க்கிறோம். இதைத்தான் மத்தேயு புஸ்தகத்திலே இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே ஐம்பத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது. நூற்றுக்கு அதிபதியும் அவனோடு கூட இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்தவை காரியங்களைக் கண்டு மிகவும் பயந்து மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். நூற்றுக்கு அதிபதியானவன் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிட்டு அறிக்கையிட்டது மட்டுமல்லாமல் பின்பு அவன் தேவனை விசுவாசிக்கிறவனாக, தேவனை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிறவனாக இருந்ததாக பராம்பரிய வரலாறு சொல்லுகிறது. ஆனால் நமக்கு வேதத்திலே சொல்லவில்லை. ஆகவே ஆண்டவருடைய செய்கை ஆண்டவருடைய இந்த மரணம், ஆண்டவருடைய இந்த பாடுகள், இன்றைக்கு நாம் அதை சொல்வதன் மூலமாக அன்றைக்கு எப்படி நூற்றுக்கு அதிபதியானவன் புறஜாதியாக இருந்தும் ஆண்டவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு விசுவாசித்தானோ, அதே போல இன்றைக்கு ஆண்டவருடைய பாடுகளை நாம் செய்தியாக அறிவிக்கும்போது இந்த செய்தியை கேட்கின்ற இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத புறஜாதியினர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டதைக் கண்டு, நமக்காக மரித்ததைக் கண்டு அவர்கள் நேசிக்க வேண்டும். இதற்கு இது ஒரு நல்ல சுவிசேஷமான செய்தி. இந்த சுவிசேஷ செய்தியை தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பாடுகளையும் உம்முடைய உபத்திரவங்களையும் சிலுவையில் அறைந்து எங்களுக்காக ஜீவன் விட்டதையும் இதனால் நாங்கள் பாவ மன்னிப்பை பெற்றிருப்பதையும் இந்த பாடுகளின் மூலம் இந்த நாளிலே நாங்கள் தொடர்ந்து அறிவித்து கொண்டிருக்கிறோம். தேவனே, இந்த செய்தியை கேட்கின்ற அப்பா உம்மை அறியாத ஜனங்கள் இதை அறிந்து ஏற்று கர்த்தர் உம்மை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு உம்முடைய சமூகத்தில் ரட்சிப்படைய உம்முடைய தயவுள்ள கிருபை நீர் தெரிந்து கொண்ட ஆத்துமாக்கள் மேல் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.